அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும், மீன ராசியில ராகு, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க. பங்குனி மாதம் 13ஆம் தேதி, அதாவது மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த பங்குனி 27ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனமனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பங்குனி 18ஆம் தேதி, அதாவது மார்ச் 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். பங்குனி மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். தனக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறது சிறப்பு. ஆனாலுமே அந்த குரு பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்தை தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கறது இன்னுமே விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இன்னொன்னு, கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துக்கு எந்த அசுப கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இல்லைங்கிறது இந்த மாதத்துல கூடுதல் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். 10ஆம் இடம் இந்த காலகட்டத்துல பலமா இருக்கும் காரணத்தினால வேலையில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆனாலுமே உங்க ராசியில மீன வீட்டுல 6ஆம் இடத்த அதிபதியான சூரிய பகவானும் அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவானும் இந்த மாதத்துல இணைவு பெற போறாங்க. அதனால சில நேரங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறா முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க ராசியிலேயே 6ஆம் இடத்த அதிபதியும் அஷ்டமாதிபதியும் அமர்ந்திருக்கும் காரணத்தினால நீங்க எடுக்கும் முடிவுகள் தவறா போகலாம். அவசரப்பட்டு சில நேரங்கள்ல நீங்க முடிவெடுக்கலாம். வேலையில கூட நீங்க அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விடணும்னு யோசிக்காதீங்க. வேலையில கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். மேலிடத்துல குட்டி குட்டி ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். ஆனாலுமே அதுக்காக அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விடணும்னு மட்டும் யோசிக்காதீங்க. ஒரு வேலை வேற வேலை மாறணும்னு நினைச்சீங்கன்னா வேற ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறது தான் புத்திசாலித்தனம். அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேடணும்னு மட்டும் யோசிக்க வேண்டாம். ஒரு சில நேரங்களில் உங்க மனசுல நெகட்டிவ் தாட்ஸ் உண்டாகும். இப்போ ஒரு சிலருக்கு வேலையே இல்லாம இருக்கீங்கன்னா கூட புதிய வேலை இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவானும் பலமா இருக்கார். தொழில் ஸ்தானத்தையே அவர் பார்க்கிறார். அதே மாதிரி தொழில் காரகனான சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டுல வலிமையா சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ வேலை மாற்றம் நிச்சயமா இருக்கும், புதிய வேலை நிச்சயமா கிடைக்கும். ஆனா கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு விட்டுட்டு மட்டும் வேற வேலை தேடக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனியில விரய சனி போயிட்டு இருக்குங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு தன வருமானம்ங்கிறது வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனாலுமே தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் விரயமோட்ச ஸ்தானத்துல சனி பகவானோட, அதாவது விரயாதிபதி சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அதனால பணம் வரும். ஆனாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில செலவுகளும் இருந்துகிட்டு தான் இருக்கும். அங்க சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால சுபவிரயங்களா மாத்திக்க பாருங்க. உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்குறது, பூமி மனை வாங்குறது, குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்காக உங்க பணத்தை செலவு செய்யறது, குழந்தைகளுக்கு துணி ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக உங்க பணத்தை செலவு செய்ய முயற்சி செய்யுங்க. விரய செலவுகளை தவிர்த்துக்க பாருங்க. ஆடம்பர செலவுகளையும் தவிர்த்துக்க பாருங்க. இந்த மாதத்துல சுக்கிரன் பலமா இருக்கும் காரணத்தினால வாகன காரகன் சுக்கிரன், அப்போ வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் விரய செலவுகள், குறிப்பா மற்றவங்க யாராவது அவசர தேவைக்காக பணம் கேட்கலாம், இல்ல கடனா கூட கேட்கலாம், திரும்ப கொடுத்துடுறேன்னு கேட்கலாம். இந்த மாதிரி எந்த சூழல் வந்தாலுமே முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதிகள் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு திரும்ப வரும்னு மட்டும் யோசிக்க வேண்டாம். இந்த மாதிரி விஷயங்கள்ல போகாம இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஒருவேளை உங்க பணத்தை யாரையாவது நம்பி கொடுத்தீங்கன்னா திரும்ப வராம போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா உங்க ராசியிலேயே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். இன்னொன்னு ஆறுக்குரியவன் சூரியனும் அஷ்டமாதிபதி சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தனஸ்தானாதிபதியும் விரயமோட்ச ஸ்தானத்துல 12ல மறைஞ்சு உட்கார்ந்திருக்காருங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. கடன், நோய், எதிர்ப்பு, பகையை இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்தும். ஆனாலுமே இந்த பங்குனி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு மார்ச் மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பகவானும் அங்க உச்சமடைய போறார். அஷ்டமாதிபதி உங்க ராசியில உச்சமடைய போறார். ஆறுக்குரியவனும் அஷ்டமாதிபதியும் இணைவு பெற்று உங்க ராசியில ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறதுனால நிறைய குழப்பங்களை, மனக்குழப்பங்களை, தேவையில்லாத எண்ண ஓட்டங்களை, எதிர்மறை எண்ணங்களை உங்க மனசுல அதிகப்படுத்தும். அதே மாதிரி உடல் நலத்திலையும் சின்ன சின்ன உபாதைகள் உண்டாகலாம். குறிப்பா உஷ்ணம் சார்ந்த காரகன் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி சூரியன் உங்க ராசியில இருக்கிறதுனால உஷ்ணம் சார்ந்த உபாதைகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். எந்த புதிய விஷயமா இருந்தாலும் நீங்க செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய கிரகமான அஷ்டமாதிபதியும் மூன்றாம் இடத்து அதிபதியுமான சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கிறதுனால தன வருமானத்தை கொடுத்தாலுமே அவர் உச்சமடைஞ்சிருக்கிறதுனால தன வருமானத்தை கொடுப்பார். ஆனாலுமே மன ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மனசை அலைப்பாய விட வேண்டாம், அதிகமா யோசிக்க வேண்டாம். வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. இந்த மாத பிற்பகுதியில், அதாவது பங்குனி 13ஆம் தேதி மார்ச் 26ஆம் தேதி குருவோட புத்திக்காரகன் புதன் பகவானும் இணைய போறார். தனஸ்தானத்துல புதன் குரு சேர்க்கை உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல அனுகூலங்களை மேன்மைகளை கொடுக்கும். என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ மாணவர்கள் அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ருணரோக சத்ருஸ்தானமான கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஆறாம் பாவகத்தை சனி பகவானும் செவ்வாயும் இணைந்து பார்க்கும் காரணத்தினால, அதே மாதிரி குருவும் பார்க்கும் காரணத்தினால தேவையில்லாத கடன் வாங்குறத தவிர்த்துக்க பாருங்க. எதிர்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் வலுக்குங்கிறதுனால எதிர்ப்புகளுக்குள்ள போகாம இருக்கிறது, எதிரிகளாவே இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட நீங்க மல்லு கட்டிக்கிட்டு சண்டைக்கு போகாம விலகி இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து அனுசரிச்சு நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருதோ இல்லையோ, அந்நிய நபர்கள் மூலமா மூன்றாம் நபர்களுடைய தலையீடு காரணமா கணவன் மனைவிக்குள்ள குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கூட்டு தொழில இருக்கவங்களும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும். அந்த அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலையும் இந்த மாதத்துல அஷ்டமாதிபதி உங்க ராசியில உச்சமடையும் காரணத்தினாலையும் திடீர் அதிர்ஷ்ட யோக பலன்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு திடீர்னு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத விதத்துல பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு திடீர் பணவரவு இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல எதிர்பார்க்காம திடீர் நல்லது நடக்கும் இந்த காலகட்டத்துல. வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நிச்சயமா வெளிநாடு செல்வதற்குண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். ஆனாலுமே தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா தந்தை ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் சனியோட சேர்க்கை பெற்று விரயமோட்ச ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தையுடைய உடல்நலத்துக்காக மருத்துவ செலவுகள் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும். அதே மாதிரி தந்தை காரகனான அந்த சூரிய பகவானும் ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கவனம் தேவைப்படும். லாபாதிபதி தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால லாபங்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும். ஆனாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளும் உண்டாகுங்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யுங்க. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்டரி இது மாதிரியான யோகங்களும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இந்த மாதத்துல சனி பகவான் குரு பகவானை பார்க்கும் காரணத்தினால ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு, கோவில்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் கோவில் கட்டுறதுக்கெல்லாம் கூட உதவிகள் செய்வீங்க. ஒரு சிலர் கோவில் கட்டுவீங்க. ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் கட்டிய வீட்டை விலைக்கு வாங்கக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும். இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, உங்க ஜென்ம ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால, அதே மாதிரி 7ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல ராகு கால நேரத்துல ராகுவுக்கு அதிதேவதையான துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறதும், கேதுவுக்கு அதிதேவதையான விநாயக பெருமானுக்கு சூறை தேங்காய் உடைத்து அருகம்புல் சாற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு இருந்த தடங்கல்கள் அகலும், மனக்குழப்பங்கள் விலகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.